இப்பொழுது விவிலிய வினாடி வினா போட்டியானது ஆரம்பமாகின்றது. முதல் சுற்று சரியா தவறா? எளிமையான சுற்றிலிருந்து தொடங்குவோம். உங்களுடைய கேள்வி எண்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். கேள்வி எண். கேள்வி எண் 5. ஒளி தோன்றுக என்று சொன்ன கடவுளே எங்கள் உள்ளங்களில் அவரது ஒளியை வீசச் செய்தார். மீண்டுமாக, ஒளி தோன்றுக என்று சொன்ன கடவுளே எங்கள் உள்ளங்களில் அவரது ஒளியை வீசச் செய்தார். சரியா தவறா? நீங்களும் சொல்லலாம். நீங்க கலந்தாய்வு செய்து கொள்ளலாம்.
சரி.
சரி என்பது மிகச் சரியான பதில். வாழ்த்துக்கள். 10 கேள்வி எண் மைக்கில் சொல்லுங்க எல்லாருக்கும். மூன்றா? 3. இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை இறையாட்சியின் வழியாக ஒளிரச் செய்தார். மீண்டுமாக, இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை இறையாட்சியின் வழியாக ஒளிரச் செய்தார். மைக்ல கொஞ்சம் எந்திரிச்சு சொல்லுங்க, சிரமமா இருக்குதோ? சரி என்பது மிகச் சரியான பதில் அல்ல. கேள்வி எண் 4. 4 என்பது மலையாளத்துல எண்ணை குறிப்பிடுவது. தமிழில் சொல்லும் பொழுது 4 என்று சொல்ல வேண்டும். 4. அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். சரியா தவறா? தவறு என்பது மிக தவறான பதில். அறிவிப்பதை கேட்டால் தானே நம்பிக்கை உண்டாகும். சரிதான். 1. கேள்வி எண் 1. நல்லா கவனிக்கணும். நம்பிக்கையுடையோர் தம் நேர்மையால் வாழ்வு பெறுவர். நம்பிக்கையுடையோர் தம் நேர்மையால் வாழ்வு அடைவர்.
சரி.
சரி என்பது மிகச் சரியான பதில் அல்ல. என்னது? நேர்மையுடையோர் தம் நம்பிக்கையால் வாழ்வு அடைவர் என்பது மிகச் சரியான பதில். உங்களுக்கு மிச்சம் இருக்கிறது ஒரு கேள்விதான். பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர்.
சரி.
சரி என்பது மிகச் சரியான பதில். 10 மதிப்பெண்கள்.
சரியா தவறாவில் கிடைக்கப்பட்ட மதிப்பெண்கள்: எரேமியா டீம் 10 மார்க், எலியா மதிப்பெண் பெறவில்லை, எசையா மதிப்பெண் பெறவில்லை, எசேக்கியேல் மதிப்பெண் பெறவில்லை, எலிசா 10.
ஸோ, வாழ்த்துக்கள். நான் கேள்வி கேட்பேன் அடுத்து.